16 ஆண்டுகள் முதலமைச்சர், கடைசியில் காமெடியன். மாமாஜிக்கு கட்டம் கட்டிய மோடிஜி. மத்திய பிரதேசத்தை அதிக ஆண்டுகள் ஆண்ட முதல் முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றவர் சிவராஜ் சிங் சௌஹான். ஆனால் இன்று கட்டம் கட்டி தட்டி தூக்கப்பட்டுள்ளார். பாஜக ஆட்சி மீதான எதிர்ப்பு அலையை லாவகமாக கையாண்டு மோடி எப்படி மீண்டும் அங்கு பாஜக ஆட்சியை கொண்டு வந்தார் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். மத்திய பிரதேசத்தில் இருந்து பல முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு கட்சியினரிடையே நன்கு அறிமுகமாகி இருந்தார் சிவராஜ் சிங் சௌஹான். 2005ஆம் ஆண்டு முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்றார். குஜராத் முதலமைச்சராக மோடி இருந்தபோது அவருக்கு இணையான இடத்தில் கட்சியில் கோலோச்சியவர் சிவராஜ் சிங். அத்வானி மேடைகளில் உரையாற்றும் போது இருவரையும் சம அளவில் வைத்து பேசுவாராம். ஒரு கட்டத்தில் மோடி பாஜகவில் அடுத்தடுத்த நிலைக்கு உயர்ந்த போது அவருக்கு எதிராக சுஷ்மா ஸ்வராஜ் உள்ளிட்டவர்களின் தலைமையில் ஒரு அணி உருவானது. அதற்கு அந்த குழுவில் மிக முக்கிய இடம் பிடித்தவர் சிவராஜ் சிங் சௌஹான். அதனால் அப்போதே இவருக்கும் மோடிக்கும் இடையே லேசான உரசல்கள் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 2018 சட்டப்பேரவை தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் பாஜக தோல்வியை தழுவியது. இருப்பினும் 2020ஆம் ஆண்டு காங்கிரஸ் இளம் தலைவர் ஜோதிராதித்யா சிந்தியா வழக்கம் போல காலை வாரி சொந்த கட்சியை ஆட்சியிலிருந்து அகற்றி பாஜகவிற்கு தாவி தஞ்சமடைந்தார். 2018ஆம் ஆண்டிலேயே மத்திய பிரதேசத்தில் பாஜக செல்வாக்கு இழந்த நிலையில் இந்த தேர்தலில் மோடி எப்படி அக்கட்சியை ஆட்சியில் அமர்த்தினார் என்பதே மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். உண்மையில் பாஜகவின் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் இது போன்ற பிற்படுத்தப்பட்டோரின் தொடர்பான சட்டங்களும் பாஜக தேசிய தலைமையின் தவறுதலான சீட் ஒதுக்கீடுகளும் தான் மத்திய பிரதேசத்தில் அக்கட்சி அடைந்த தோல்விக்கு முக்கிய காரணம் என அப்போதே அரசியல் பார்வையாளர்கள் தெரிவித்தனர். உண்மையில் அப்போது சிவராஜ் சிங் சௌஹான் மீது பெரிய அளவில் மக்களுக்கு கோபம் இல்லை என்று அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிட்டனர். அதே நேரம் இந்த தேர்தலில் மக்களுக்கு இருக்கும் கோபத்தையும் தனது தனிப்பட்ட கோபத்தையும் அப்படியே சிவராஜ் சிங் சௌஹானை நோக்கி மோடி திருப்பிவிட்டதாக கூறப்படுகிறது. அதாவது மத்திய பிரதேச பாஜக ஆட்சியில் நடந்த அனைத்து சீர்கேடுகளுக்கும் சிவராஜ் சிங் சௌஹான் தான் முக்கிய காரணம் என்றும், எனவே அவரை மோடி கடுமையாக தண்டித்துள்ளார் போன்ற தோற்றம் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக சிவராஜ் சிங் சௌஹான் தேர்தல் பிரச்சார குழுவில் இருந்து புறக்கணிக்கப்பட்டார். கடைசி நேரத்தில் தான் எம்எல்ஏ சீட் கூட அவருக்கு வழங்கப்பட்டது.
அவரது ஆதரவாளர்களுக்கு சீட் கொடுக்காமல் நேரடியாக மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள் பலர் களமிறக்கப்பட்டனர். இது மோடியே தனது படையை நேரடியாக இறக்கி சிவராஜ் சிங் சௌஹானை தண்டிப்பது போன்று காட்டப்பட்டது. சாதி அடிப்படையில் எம்எல்ஏ சீட்டுகள் ஓரளவு சமமாக பகிர்ந்தளிக்கப்பட்டன. இது போன்ற பல விசித்திர நடவடிக்கைகள் ஏதோ சிவராஜ் சிங் சௌஹானுக்கும் மோடிக்கும் இடையே தேர்தல் நடைவது போன்று திசை திருப்பப்பட்டது. மறுபக்கம் காங்கிரசின் கவர்ச்சியற்ற காயலாங்கடை தலைவர்கள் பாஜகவிற்கு வசதியாக போகினர். இப்படியாக பாஜக அங்கு மீண்டும் மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. எனினும் இந்த வெற்றி இத்தனை ஆண்டுகளாக அங்கு முதலமைச்சராக இருந்து கட்சியை கட்டிக்காத்த சிவராஜ் சிங் சௌஹானுக்கு ஏமாற்றத்தையே கொடுத்துள்ளது. அவரது ஆதரவாளர்கள் அவரை சந்தித்து கண்ணீர் விட்டு கதறி எழும் காட்சிகளே இதற்கு சாட்சி. காலத்திற்கு ஏற்றாற்போல் மாறிவிட வேண்டும், மோடி அமித்ஷாவின் நன்மதிப்பை பெற வேண்டும் என கடைசி கால ஆட்சியில் பல முயற்சிகளை மேற்கொண்டார் சிவராஜ் சிங் சௌஹான். குறிப்பாக யோகி ஆதித்யநாத்தை போல இஸ்லாமியர்களின் வீடுகளை இடித்து தானும் ஒரு தீவிர RSS கொள்கை கொண்ட முதலமைச்சர் என காட்டுவதற்கு முற்பட்டார். இந்த அனைத்து முயற்சிகளும் தற்போது வீணாகியுள்ளன. சிவராஜை அவரது ஆதரவாளர்கள் செல்லமாக மாமாஜி என்றுதான் அழைப்பார்கள். இந்த மாமாஜியின் ஆட்டம் மோடிஜியிடம் பலிக்கவில்லை என்பதே உண்மை.